Nediyon வணக்கம். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே, நீ உப்பு போட்டுதான் சாப்பிடுறியா, ரோசா இருக்கா, சூடு சொரணா இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு உப்பு நமது வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கின்றது. சுவையை கூட்டுவதற்கும் அதே போன்று விவசாய பணிகளுக்கும் வேதிப்பொருட்கள் தயாரிப்பதற்கும் உணவை பதப்படுத்துவதற்கும் என்று பல்வேறு வகைகளில் அது பயன்படுகின்றது. உப்பின் தேவை உலகில் விரிந்து பரந்து கிடக்கின்றது. அந்த உப்பு எப்படி உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பதைத்தான் இப்பொழுது காண இருக்கின்ற. உப்பு உற்பத்தியானது உலகில் மிக பழமையான தொழில்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. 8000 ஆண்டுகளுக்கு முன்பே உற்பத்தியானது துவங்கி இருக்கின்றது.
இப்பொழுது தூத்துக்குடியில் உள்ள உப்பளத்தில் தான் இருக்கின்றோம். இந்த இரண்டு பாத்திகளிலும் இவ்வாறான பாத்திகளில் தொடர்ந்து நீரானது தேக்கப்படுகின்றது. உப்பு நீர் கடலிலிருந்து எடுக்கப்பட்ட நீர் அல்லது இங்கேயே சில கடற்கரைகளில் போர் செய்யப்பட்ட இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட நீர் இதில் தேக்கப்படுகின்றது. தேக்கப்பட்ட பிறகு அந்த நீரானது பல நாட்கள் சூரிய ஒளியில் வைக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து எடுக்கப்படும் உப்பு, இந்த பாத்திகளில் தேங்கிவிடும் உப்பானது இதிலிருந்து நடுவில் உள்ள இந்த பாத்திகளில் எடுத்து வைக்கப்படுகின்றது.
இந்தியாவில் செய்யப்படும் உப்பு உற்பத்தியில் தூத்துக்குடி பகுதியில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 12 விழுக்காடு இந்திய உற்பத்தியை அது பூர்த்தி செய்கின்றது. அந்த அளவுக்கு தூத்துக்குடி மிக பழமையான உப்பளங்கள் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றது. உப்பு உற்பத்தி செய்யப்படும் பகுதிகளை பழம் தமிழகத்தில், அதாவது சங்க இலக்கியங்களில் பேரளம், கோவளம், கோ பிளஸ் அலம், கோ பிளஸ் அலம் கோவளம், அதே போன்று பேரளம் என்று அந்த பகுதிகள் வயல்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றன, உப்பளங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது மிக பழமையான ஒரு தொழில். இது அதாவது குவிச்சு வைக்கிற அந்த இடத்த உப்பை கூட்டி, அதாவது குவிச்சு வைப்பாங்க, அந்த இடத்த அம்பாரம் என்று அழைக்கிறார்கள் அந்த காலத்தில்.
தூத்துக்குடியில் தான் தமிழகத்தில் அதிகமான உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதே போன்று இங்கிருந்து ஏற்றுமதியும் செய்யப்படுகின்றது. இந்த ஆண்டில் உப்பு உற்பத்தி மிக குறைந்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாக குஜராத்திலிருந்து உப்பு ஏராளமாக இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் செய்திகளில் வருகின்றன. தூத்துக்குடியில் உப்பு உற்பத்தியானது மிக பழமையான காலத்திலிருந்து துவங்கி இருக்கின்றது. அதாவது சங்க காலத்துக்கு முன்பிருந்தே இந்த தூத்துக்குடி பகுதியில் உப்பளங்கள் இருந்திருக்கின்றன, உப்பு உற்பத்தி நடந்திருக்கின்றது.
தூத்துக்குடியானது கொற்கை துறைமுகத்துக்கு, அதாவது தாமிரபரணி கடலில் கலக்கும் முகத்துவாரத்துக்கு வடக்கு பகுதியில் அமைந்திருக்கின்றது. தென் பகுதியில் பழைய காயல் இருக்கின்றது, அதாவது பழையக்காயல். அதை அடுத்து பார்த்தால் நீங்கள் புன்னைக்காயல் என்று தொடர்ந்து புன்னைக்காயல், காயல்பட்டினம் என்று பல ஊர்களும் தொடர்ந்து இருக்கின்றன. அதன் முகத்துவாரங்களில் தூத்துக்குடி மிக முக்கியமான ஒரு நகரமாக என்றும் அன்றும் காணப்பட்டிருக்கின்றது. முற்காலத்தில் அப்படி இல்லை எனிலும் கொற்கை மிக முக்கியமான இடமாக இருக்கின்றது. இந்த தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட 25,000 ஏக்கருக்கும் மேல் உற்பத்தி, அதாவது உப்பு உற்பத்திக்காக நிலங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த காலத்திலிருந்தே உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. அதாவது வயல்கள் போன்ற ஒரு பாத்தி கட்டப்பட்டு அதில் நீர் தேக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட பல நாட்கள் 5லிருந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரை வித்தியாசமான காலகட்டங்களில் தேக்கப்படுகின்றது. அதாவது அந்த பாத்தியின் அளவு அதே போன்று உப்பின் அளவை பொறுத்து அது கெட்டியாகாமல் இருப்பதற்கு, அதாவது மொத்தமாக கட்டியாக கீழே உறைந்து விடாமல் இருப்பதற்கு மரத்தாலான தடிகளை கொண்டு அதில் ஒரு கட்டையை அடித்து வைக்கிறார்கள், இழுப்பது போன்று.
இழுக்கப்பட்ட பிறகு அது இந்த நடுவே சேமிக்கப்படுகின்றது. சேமிக்கப்பட்ட உப்பு இங்கிருந்து எடுக்கப்பட்டு இந்த அருகில் உள்ள இவ்வாறான
அந்த இடங்களில் அது சேமிக்கப்பட்டு வருகின்றது. அங்கதான் சேமிக்கிறாங்க. அந்த உப்பை வந்து என்ன செய்யறாங்கன்னா, இவ்வாறு குடில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த குடில்களுக்கு பக்கத்துல ஒரு திறந்த வெளி காணப்படுகின்றது உப்பளங்களில். அந்த இடங்களில் உப்பானது சேமிக்கப்படுகின்றது. அதாவது கட்டையை வச்சு அவங்க இழுத்து இழுத்து, அதாவது ஒரு பெரிய மண்வெட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு நீளமான கட்டையில கம்புல ஒரு சின்ன கட்டையை முன்னாடி அடிச்சிருக்காங்க. அதை வச்சு அவங்க இழுத்து ஒதுக்குறாங்க. ஒதுக்குனதா பாத்திகளுக்கு நடுவுல சில பாத்தி அகலமான ஒரு உப்பு தேக்குறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அகலமான பாத்தியா இருக்குது. அந்த இடத்துல உப்பை தேக்குறாங்க. சிலவங்க மொத்த பாத்தியில மொத்தமாவே தேக்குறாங்க. சில இடங்கள்ல அவங்க சேமிக்கிறது கொஞ்சம் ஒவ்வொரு பாத்தியிலும் குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த உப்பானது சேமிக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு கூடைகள் அதை அள்ளிட்டு வந்து இந்த நான் நடந்து போறேன்ல, என்னுடைய அந்த பக்கத்துல காலியா அந்த குடில் பக்கத்துல இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து அதை சேமிச்சு குவிச்சு வைக்கிறாங்க. குவிச்சு வச்சதுக்கு அப்புறம் இங்கிருந்து தொழிற்சாலைகளுக்கு அதே போன்று வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. தொழிற்சாலைகளில் அது சுத்திகரிக்கப்படுகின்றது. அதே போன்று அது கல் உப்பாகவும் அல்லது அது மாவு உப்பாக எவருக்கு எப்படி தேவைப்படுகின்றதோ, அதாவது வணிக நோக்கங்களுக்காக அது மாற்றப்படுகின்றது. அதே போன்று அங்கு அயோடினும் சேர்க்கப்படுகின்றது. அதற்கு முன்பு இந்த இடங்களில் அப்படித்தான் செய்யப்படுகின்றது. ஆனால் இன்று அதை தூத்துக்குடியில் பார்த்தா கிறிஸ்டல் என்ற ஒரு கம்பெனி இருக்கின்றது. அவர்கள் 5000 ஏக்கருக்கு மேல் உப்பு உற்பத்தி செய்கிறார்கள். அவர்களுக்கு நேரடியான உப்பளங்கள் இருக்கின்றன. அங்கு கடலிலிருந்து எடுக்கப்படும் நீரை மிகப்பெரிய அளவில் அவர்கள் உப்பு உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இடங்களில். இப்ப சாதாரண மக்கள் உப்பளங்களில் உற்பத்தி செய்யப்படும் அந்த உப்பளங்கள்ல தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். அவங்க செய்யற மிகப்பெரிய, அதாவது இந்த பெரு நிறுவனங்கள் செய்யும் உப்பளங்கள்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா, டிராக்டர் அதே போன்று மிகப்பெரிய ஜேசிபி போன்ற மிகப்பெரிய எந்திரங்களை கொண்டு உப்பானது சேமிக்கப்படுகின்றது. அது ஒரு மாதத்துக்கும் மேல் அந்த உப்பானது அந்த இடத்தில் அதை தண்ணி தேக்கப்பட்டு உப்பு எடுக்கப்படுகின்றது. மாதத்துக்கு ஒரு முறை உப்பு எடுக்கப்படுகின்றது. அந்த அளவும் அந்த குவாண்டிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. ஏனெனில் அந்த ஒரு மாத காலமும் அதே போன்று இந்த மாதிரி சிறிய உப்பளங்களில் கிட்டத்தட்ட 10 நாள், 15 நாள், 7 நாள், 5 நாள் என்று வித்தியாசமான நாட்களில் தேக்கப்படுகின்றது. இங்க ஆளை வச்சுதான் இழுப்பாங்க, கட்டியாகாம இருக்கிறதுக்கு. இல்லைன்னா கீழே உறைஞ்சு போயிடும், அதை உடைச்சுதான் எடுக்கணும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு இடையில வந்து இழுத்து இழுத்து விட்டா அது கிறிஸ்டால், அதாவது ஒரு உப்பு கல்லா அது மாறிடுது, சின்ன சின்ன உப்பு கல்லா மாறிடுது. அதை குவிச்சு குவிச்சு நடுவுல வச்சு இங்க இருந்து அதை எடுத்துட்டு போகப்படுது. அங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பெரு நிறுவனங்கள் செய்யற இடங்கள்ல, அதாவது டிராக்டர்கள்ல, அதாவது உள்ள போய் எப்படி வந்து விவசாய பணிகளுக்காக டிராக்டரை வச்சு நம்ம உழுகுறோமோ அதே போலதான் அதை வந்து ஒரு பக்கத்துக்கு அவங்க ஒதுக்குறாங்க. அதே போல உடைச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் அது வந்து உப்பு கல்லா மாறும், கிறிஸ்டாலா மாறும். இல்லைன்னா ஜேசிபி போன்ற பெரிய எந்திரங்களை வச்சு அவங்க செய்யறாங்க பெரு நிறுவனங்கள். அவ்வாறான உப்பளங்களும் தூத்துக்குடியில காணப்படுது. பெரிய பெரிய நிறுவனங்களும் இங்க உப்பு உற்பத்தி செய்யறாங்க. சாதாரண மக்கள் வரைக்கும் உற்பத்தி செய்யறாங்க. சாதாரண மக்கள் வேலை செஞ்சா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 400 ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு கிடைக்குது. பொதுவா தமிழ்நாடு முழுவதுமே அவ்வாறான உப்பளங்கள்ல அவ்வளவுதான் சம்பளம் கிடைக்குது. காலையிலேயே அவங்க வந்துடுறாங்க. காலையில 6 மணிக்கு வந்தாங்கன்னா 12 மணிக்குள்ள வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வேலை செஞ்சுட்டு அவங்க போயிடுறாங்க அடுத்த வேலைக்காக. இடையில நடந்து பாத்திகளுக்கு இடையில நடந்து போறதுக்காக, அதாவது தண்ணி, அந்த உப்பு தண்ணி வர அந்த பெரிய அகலமான பாத்திகளை கடந்து போற பனங்கட்டைகளை வெட்டி அவங்க வந்து போட்டிருக்காங்க நடந்து போறதுக்கு சில பாலங்கள் மாதிரி. இப்படிதான் உப்பானது சேமிக்கப்படுகின்றது. அதாவது நடுவுல உள்ள சிறிய அகலமான பாத்தியில சேமிக்கப்பட்டு எடுத்து இவ்வாறான ஒரு சேமிப்பு கிட்டங்கி மாதிரி இதை வச்சிருக்காங்க, திறந்த வெளி கிட்டங்கி. இதுல வந்து அவங்க கொட்டி வைக்கிறாங்க. இங்க இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது அந்த உப்பு. அதாவது ஒரு நிறுவனங்களுக்கு, பெரிய நிறுவனங்களுக்கு வந்து உப்பு உற்பத்தி செய்யப்படும். அங்க தொழிற்சாலை போய் அது வந்து சுத்திகரிக்கிறாங்க. அதுக்காக இங்க இருந்து எடுத்துட்டு போறாங்க. அதுல வந்து அவங்க வந்து கசடு, கல்லு, தேவையில்லாத பொருட்களை வந்து அவங்க எடுத்துறாங்க, கைகளால எடுத்துறாங்க. அதுக்கு பின்னாடி அது வந்து பேக்கிங் செய்யப்படுகின்றது. அதே போல அது மாவு உப்பா மாத்தணும்னா அங்க போய் அதை வந்து என்ன பண்றாங்கன்னா எந்திரங்கள்ல வச்சு அதை அரைச்சி அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணி எடுத்துட்டு விற்பனைக்காக அனுப்பப்படுகின்றது. இது உற்பத்தி செய்யப்படும் குளங்களில், அதாவது உப்பளங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. உப்பளங்கள் என்றால் குளங்கள் கிடையாது, உப்பு உற்பத்தி செய்யப்படும் வயல்கள். அந்த வயல்களுக்கு உப்பளங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. எப்படி வயல்கள்ல தண்ணி நம்ம தேக்கி வைக்கிறோமோ அதே போன்றுதான் இந்த உப்பளங்களிலும் இந்த வயல்களிலும் உப்பு நீரானது தேக்கி வைக்கப்படுகின்றது. கடல்களுக்கு பக்கத்துலனா கடல் நீர்ல இருந்து உப்பு நேரடியா எடுக்காங்க. அதாவது பம்ப் செய்யப்பட்டு நிறுவனங்கள், பெரு நிறுவனங்கள் அவ்வாறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கிரிக் சொல்லப்படுற உப்பு, அதாவது உப்பு நீர் உள்ள வர இடங்கள்ல, கடல் நீர் உள்ள வர இடங்களிலிருந்து உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்றது. அப்படி இல்லைன்னு சொன்னா கிட்டத்தட்ட 35ல இருந்து 40 அடி இல்லைன்னா அந்த நிலங்களுக்கு தக்கவாறு போர் செய்யப்பட்டு அந்த உப்பு அதிகமான நீர் எங்க கிடைக்குதோ அந்த இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடங்கள்ல பம்ப் செய்ய, அதாவது கீழே இருந்து போர்வெல்ல இருந்து வர அந்த உப்பு நீர் அதிகமான உவர்ப்பு தன்மையோட இருக்குது. அந்த நீர் தேக்கி வைக்கப்பட்டு அதிலிருந்து உப்பு தயாரிக்கப்படுகின்றது. சூரிய ஒளியில காஞ்சதுக்கு பின்னாடி உப்பாக அது மாற்றம் அடைகின்றது. அது கிட்டத்தட்ட 5 நாள்ல இருந்து 30 நாள் வரைக்கும் நாள் வித்தியாசமாகுது, வயது வித்தியாசமாகுது. அவங்களுடைய அந்த குளத்துடைய அந்த வயலுடைய அகலத்துக்கு நீளத்துக்கு தகுந்தாற் போல் அது செய்யப்படுது. குஜராத்ல இந்தியாவில் அதிகமான உப்பானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. அடுத்த இடத்தில் தமிழகம் இருக்கின்றது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் பகுதிகளிலும் அதிகமான உற்பத்தி செய்யப்படுகின்றது. தூத்துக்குடி முதலிடம் வகிக்கின்றது. மிக பழங்காலத்திலிருந்தே உப்பானது இங்கு உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட 30,000 தொழிலாளர்கள் உப்பு உற்பத்திக்காகவே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். 25 லட்சம் டன் உப்பானது இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்றது. உப்பு அப்படின்னு சொன்னா sodiumchloride. அதே போன்று உப்பிலிருந்து ஜிப்சம், இந்த அதாவது மழை காலங்களில் நீர் தேக்கப்பட்டு ஜிப்சமும் உற்பத்தி செய்யப்படுகின்றது. உப்பிலிருந்து எரிசோடா, குளோரின் போன்ற பல பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகின்றது. அதே போன்று உலகம் முழுவதும் நீங்கள் பார்த்தால் 200 மில்லியன் டன் உப்பானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதிலிருந்து 6% மட்டுமே உணவு தேவைக்காக நேரடியாக பயன்படுத்தப்படுகின்றது. மற்ற உப்புகள் விவசாய தேவைகளுக்காகவும் அதே போன்று பதப்படுத்துவதற்காகவும் மருந்து தொழிற்சாலை தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. iodine குறைவான உப்பில் சில சமயம், அதாவது பொதுவாக iodine சேர்க்கப்படுகின்றது. பாகிஸ்தானில் உப்பானது சுரங்கங்களிலிருந்து எடுக்கப்படுகின்றது. உலகில் மிகப்பெரிய சுரங்கம் பாகிஸ்தானில் காணப்படுகின்றது. 11 அடுக்குகளை கொண்ட கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் நீளம் கொண்ட மிகப்பெரிய ஒரு பகுதியில் உப்பானது வெட்டி எடுக்கப்பட்டு வருகின்றது. உப்பு, அதாவது உப்பு விற்பவர்களே அந்த நாட்களில் சங்க காலத்தில் உமணர்கள் என்று சங்க இலக்கியங்கள் அழைக்கின்றன. இன்று உப்பானது பெரு நிறுவனங்களின் கைகளுக்கு சென்று விட்டன. நிறுவனங்களிலிருந்து அது பேக்கிங் செய்யப்பட்டு மக்களுக்காக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு லிட்டர் உப்பில் 35, ஒரு லிட்டர் கடல் நீரில் 35 கிராம் உப்பானது எடுக்கப்படுகின்றது. அதாவது 3.5 விழுக்காடு உப்பு கிடைக்கின்றது. அதாவது மழை காலத்தில் உப்பு ஒரு டன் 4000 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. மழை இல்லாத சாதாரண வெயில் காலத்தில், அதாவது ஏப்ரல், மே, ஜூன் வரை உள்ள ஜூலை வரை உள்ள காலகட்டங்களில் 2000 ரூபாய்க்கு ஒரு டன் உப்பானது தூத்துக்குடியிலிருந்து விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. உங்கள் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.